கனடாவுடைய மனிடோபா மாநிலத்தில் அண்மையில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செஞ்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ். இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்ததுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க இப்போ டெம்பரரி ரெசிடென்ட்டா கனடாவில் இருக்காங்க. இவங்களுடைய விசாக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முடிவுக்கு வருது. இந்த விசாக்கள் முடிவுக்கு வரும்போது இவங்களால எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஏற்கனவே நிறைய பேர் பிஜிடபிள்யூபியில் இருக்காங்க. இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாம போகும்போது அவங்க மறுபடியும் நாட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய அனுப்பப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்படின்றதுனால இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நாங்கள் கனடாவுக்குள்ள வந்திருக்கோம், எங்களுக்கு மறுபடியும் நாட்டுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டால் அது மிகப்பெரிய பாதிப்புகளை எங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஸ்டேயை நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டு இந்த மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை கனடாவில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கனடிய அரசாங்கம் கொஞ்சம் செவிசாச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கனடிய அரசாங்கம் செவிசாச்சது அப்படின்றது இப்போ கனடாவில் இருக்கிற பிஜிடபிள்யூபியில இருக்கிற இல்லை கனடாவில் பிஆர் எடுக்காம டெம்பரரியா இருக்கிற பலருக்கும் ஒரு பச்சை கொடியா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ரொம்பவே ஒரு சந்தோஷமான செய்தியாகத்தான் கனடாவில் இப்போ இருக்கிறவங்களால பார்க்கப்படுகிறது. நோவாஸ்கோஷியாவில் இருக்கிற ஒரு நண்பரோட நேற்றைய நாள் பேசிக் கொண்டிருக்கும் போது அவரும் சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, மனிடோபாவை தொடர்ந்து மற்ற மாகாணங்களையும் இதே முறையை செயற்படுத்துறதுக்கு கனடிய அரசாங்கம் எதிர்வரும் காலங்களில் நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். இது வந்து உத்தியோகபூர்வமற்ற தகவலாக இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பிஜிடபிள்யூபி பத்தி பார்த்தோம் அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட், நீங்க கனடாவில் படிச்சதுக்கு அப்புறமாக உங்களுக்கு கிடைக்கிற ஒரு மேலதிகமான மூன்று வருஷம் நீங்க கனடாவில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அது கொடுக்கும். இந்த பிஜிடபிள்யூபி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு டிப்ளமா கோர்ஸ் நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டிப்ளமா கோர்ஸ் எவ்வளவு காலத்துக்கு படிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியாக உங்களுக்கு இந்த பிஜிடபிள்யூபி கிடைக்கும். இந்த பிஜிடபிள்யூபியில் நீங்க கனடாவில் ஒர்க் பண்ற மூலமாக நீங்க ஃபர்ஸ்ட் ஜாபாக இருந்தீங்க அப்படின்னா கூட, அப்படி இல்லை நீங்க வந்து கனடாவில் முதல் தடவையாக கனடா மண்ணில் வேலை செய்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாயிண்ட்ஸை கொண்டு வரும். அந்த பாயிண்ட்ஸ் நீங்க எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்கு போடும்போது உங்களுடைய சிஆர்எஸ் ஸ்கோருக்கு அது ரொம்பவே முக்கியமாக இருக்கும் அப்படின்றதுதான் இந்த பிஜிடபிள்யூபியோடைய மிக முக்கியமான ஒரு நோக்கமும், அதனால எக்ஸ்பேட்ஸாக இல்லை மைக்ரன்ஸாக வாரவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டும் அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பிஜிடபிள்யூபியை மனிடோபா மாகாணத்தில் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி மார்க் மில்லர், அதாவது கனடாவினுடைய இமிகிரேஷன் அமைச்சர் மார்க் மில்லர் வந்து சொல்லியிருக்காரு. இதற்காக அவர் கேட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, மனிடோபா மாகாணத்தில் இருக்கிற இப்போதைய ஸ்கில் ஷார்டேஜ் என்ன, இதனால இந்த மாகாணம் எதிர்நோக்கப்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்ற ஒரு தரமான ஃபுல் அறிக்கையை வந்து அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மார்க் மில்லர் கேட்டிருக்காரு. அது சம்பந்தமாக அந்த மாகாணம் ஒரு அறிக்கையை வந்து மார்க் மில்லருக்கு கொடுக்க போகிறது. இந்தந்த துறையில இப்போ எங்களுக்கு ஸ்கில் ஷார்டேஜ் இருக்கு, இப்போ ஆட்களை வெளியே அனுப்புவோமாக இருந்தா இப்போ கனடாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு பெரிய ஒர்க் ஃபோர்ஸை வந்து மறுபடியும் நம்ம டிபோர்ட் பண்ணுவோமாக இருந்தா அது கனடாவினுடைய எக்கனாமிக்கும் குறிப்பா அந்த மாகாணத்தினுடைய எக்கனாமிக்கும் மிகப்பெரிய தாக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு அவங்க தரப்புல இருந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க.
இந்த அறிக்கை மிக முக்கியமான ஒரு அறிக்கை. ஏன் அப்படின்னா இப்போ அதன் காரணமாக கிட்டத்தட்ட ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவங்களுடைய பிஜிடபிள்யூபியை கனடிய அரசாங்கம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிஜிடபிள்யூபியை பொறுத்த வரைக்கும் அது காலகாலமாக எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணவே முடியாது, ஒன்ஸ் இன் அ லைஃப் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை உங்களுக்கு பிஜிடபிள்யூபி எடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்க பிஜிடபிள்யூபிக்கு போக முடியாது அப்படின்றதுதான் இந்த பிஜிடபிள்யூபி உடைய ஒரு தம்ரூலாக இதுவரை காலமும் இருந்து வந்தது. ஆனா இந்த மாகாணத்தினுடைய ரிக்குவயர்மெண்ட் அடிப்படையில இப்போ கனடாவில் அதை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏற்பட்டிருக்கு. இது மற்ற மாகாணங்கள் இருக்கிறவங்களுக்கு எப்படியான ஒரு பெனிஃபிட்டை கொண்டு வர போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முறையை பின்பற்றி மற்ற மாகாணங்களையும் ஸ்கில் ஷார்டேஜஸ் இருக்கும்போது இப்போ கரண்ட்ல வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது அந்த வேலையை வச்சிருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் இருக்கும். அவங்களுக்கு பிஆர் கிடைக்கல அப்படின்னா கூட அவங்கள வச்சிருக்கிறதுக்காக அவங்களுடைய விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஒரு முறைமையினை கனடிய அரசாங்கம் வழங்க போகிறது அப்படின்றதுதான் இங்க இருக்கிற மகிழ்ச்சிகரமான தகவல். மார்க் மில்லர் மேலதிகமாக பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு மாகாணங்கள்ல இருந்தும் பெடரல் அமைச்சுக்கு வந்து இது சம்பந்தமான ஒரு சரியான ஸ்டாட் வழங்கப்படுமாக இருந்தா, இந்த எம்ப்ளாயீஸ் வந்து எங்க மாகாணத்துக்கு தேவை அப்படின்ற ஒரு ஸ்டாட்டை நீங்க கொடுப்பீங்களாக இருந்தா, எத்தனை வருஷம் வேணும்னாலும் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக இருந்தாலும் பிஜிடபிள்யூபியை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான ஒரு முறைமையை வந்து நாங்க மாற்றி அமைப்போம். இப்போதைக்கு கனடாவினுடைய எக்கனாமியை முன்னேற்றத்துக்காக, கனடா ரெசிஷன்ல இருந்து முன்னேறணும் அப்படின்றதுக்காக தேவையான தகுந்த நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கும் கனடாவினுடைய ஒர்க் ஃபோர்ஸ்ல எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத வகையில நாங்க அடுத்தடுத்த முடிவுகள் எடுப்போம் அப்படின்னு சொல்லி கனடிய அரசாங்கம் சொல்றாங்க. இதோட சேர்ந்து இன்னும் ரெண்டு முக்கியமான அப்டேட்ஸும் இருக்கு. அந்த அப்டேட்ஸையும் இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த சேனல்ல முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பிரீஃபான இன்ட்ரடக்ஷனை நான் கொடுத்துட்றேன். அதாவது மைக்ரேஷன் சம்பந்தமான விஷயங்கள், ஃபாரின் லைஃப் ஸ்டைல் சம்பந்தமான விஷயங்கள், நீங்க எப்படியாக அப்ளை பண்ணலாம், எப்படியாக உங்களுடைய அடுத்த லெவலுக்கு விசாவை அப்கிரேட் பண்ணலாம், இப்படியான விஷயங்களை கனடா, யூகே, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடைய இப்போதைய சட்டத்திட்டங்கள், மாற்றங்கள் பற்றிய பேசுகிற ஒரு சேனலாக இந்த சேனல் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதே நேரம் கனடாவில் அடுத்ததாக அவங்க ஃபோக்கஸ் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டிஆர் அப்படின்ற இந்த டெம்பரரி ரெசிடென்ட்ஸை வந்து பிஆர் என்கிற பெர்மனன்ட் ரெசிடென்ட்டாக மாற்ற போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து கனடிய அரசாங்கம் வெளியிடுறாங்க. இது உண்மையிலேயே மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ டிஆராக இருக்கிற டெம்பரரி ரெசிடென்ட்டாக இருக்கிறவங்க பலரும் பிஆர் அப்படின்ற அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு நிலைமை உருவாக போகிறது அப்படின்றது தெளிவாக தெரியுது. இதன் முதற்கட்ட நடவடிக்கையா என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ ஆறு தசம் ஐந்து வீதமாக இருக்கிற ஃபாரின் ஒர்க்கர்ஸை உள்ள ஹயர் பண்ற இந்த ஃபாரின் ஒர்க் பெர்மிட்டை வந்து கனடிய அரசாங்கம் நிறுத்த போகிறது. உள்ள இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உள்ள இருக்கிறவங்களை வேலைக்கு அமர்த்துறது மூலமாக இப்போ கனடாவில் இருக்கிற வேலையில்லா திண்டாட்டத்தை முதல்ல முடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபாரின் ஒர்க்கர்ஸை உள்ள கொண்டு வர விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து கனடிய அரசாங்கம் வந்திருக்காங்க. இப்போ ஸ்டூடெண்டா படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பக்கம் பிஜிடபிள்யூபியை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மனிடோபா ஆக்டை தொடர்ந்து மற்ற மாகாணங்களுக்கும் விஸ்தரிக்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிற அதே நேரத்துல இப்போ கனடாவுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் நாட்டுக்கு போக வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது இங்க உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம்.
கனடாவில இருந்து இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, இப்போது நிலவரம் எப்படி இருக்கு, வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற விஷயத்தை வந்து மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரம் இப்போ ஹெல்த் கேர் செக்டர்லையும் இந்த விவசாயம் ஃபார்மிங் செக்டர்லையும் நிறைய வேகன்சிஸ் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேகன்சிஸ் ஓப்பன் ஆகும்போது உங்களுடைய தகமைகளை அதுக்கேற்ற மாதிரி நீங்க வடிவமைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா கனடாவில் ஈஸியா உங்களால பிஆர் வாங்கி செட்டில்மெண்ட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க வெளிநாடுகள்ல இருந்து இலங்கையிலேயோ இந்தியாவில இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்க கனடாவுக்கு வந்து ஸ்டூடெண்டா போக போறீங்க அப்படின்னா கூட உங்களுடைய கோர்ஸை இதுக்கு சார்பாக நீங்க மாற்றிக்கொள்றதாக இருந்தா அது உங்களுக்கு கனடாவில் ஈஸியாக பிஆரை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு மிக முக்கியமான வழியாக இருக்கும் அப்படின்றது முக்கியம். நான் ஐடி படிச்சிருக்கேன், இல்லை நான் இன்னொரு மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கேன், நான் அக்கௌண்ட்ஸ் படிச்சிருக்கேன், அப்படி இருக்கும்போது இந்த ஹெல்த் கேர் செக்டர்லையும் இல்லை இந்த விவசாயம் ஃபார்மிங் இப்படியான செக்டர்ல என்னுடைய கேரியரை நான் எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அது நியாயமான ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, இப்போ நீங்க ஐடி படிக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்க இந்த ஐடியில இருந்து ஹெல்த் கேர் செக்டர்ல எப்படியான ஐடி சப்போர்ட்டை நீங்க கொடுக்கலாம், இல்ல ஹெல்த் கேர் செக்டர்ல இந்த இந்த உங்களுடைய குவாலிஃபிகேஷனை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற விதத்துல நீங்க படிச்சீங்க, உங்களுடைய கோர்ஸ் ஃபைனல் ப்ராஜெக்ட்ஸை இது சம்பந்தமான ப்ராஜெக்டா நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஈஸியாகவே கனடாவில் வேலை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இப்போதைய டெம்பரரி ரெசிடென்ட்டாக இருக்கிறவங்க பலருக்கும் இது மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அவங்க எல்லாருக்குமே இது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஏன்னா மற்ற நாடுகள் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கனடா கூட அசைலம் கோரிக்கையாளர்கள், சட்டவிரோதமாக கனடாக்குள்ள இருக்கிறவங்க வந்தவங்களை திருப்பி அனுப்புற ஒரு முயற்சியில மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இப்படி திருப்பி அனுப்பும் போது கண்டிப்பா நாட்டுக்குள்ள ஒரு லேபர் ஸ்கில் லேபர் ஷார்டேஜ் ஏற்படும். அப்படியான ஷார்டேஜை எப்படி எதிர்கொள்ளலாம் என்ற விதமாக இப்போது கனடாவுல மார்க் மில்லர் தலைமையில பல கூட்டங்களும் பல மாநாடுகளும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஸ்கில் ஷார்டேஜை டெம்பரரி ரெசிடென்ட் மூலமாக நாம ஃபில் பண்ணாம இப்போ டெம்பரரி ரெசிடென்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பிஆர் அப்படின்ற பெர்மனன்ட் ரெசிடென்சியை நம்ம கொடுப்போமாக இருந்தா அது கனடாவினுடைய ஃபியூச்சருக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இப்போ மார்க் மில்லர் மத்தியில இருக்கு அப்படின்னு சொல்லி பரவலாக கனடிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிடுறாங்க. அடுத்த மிகப்பெரிய தலையீடு இப்போ கனடாவுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா எல்எம்ஐஏ. இந்த எல்எம்ஐஏல நிறைய மோசடிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பொய்யான ஃபேக்கான எல்எம்ஐஏக்கள் இப்போ விநியோகிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இந்த எல்எம்ஐஏ வாங்கிட்டு அதுக்கு பிறகு சட்டவிரோதமாக கேஷ் இன் ஹேண்டுக்கு பல பேரும் வேலை செய்யறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு கனடிய அரசாங்கத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. இது சம்பந்தமாக கனடா போலீஸோட சேர்ந்து அரசாங்கம் மிக தீவிரமாக வேலை செய்யறதாகவும், இப்படி வேறொரு எல்எம்ஐஏ அசைன் பண்ணப்பட்ட ஒருவர், ஒரு நிறுவனத்துக்காக வேலை செய்வதற்கான எல்எம்ஐஏ பெற்ற ஒருவர் சட்டவிரோதமாக இன்னொரு இடத்துல வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள டிபோர்ட் பண்றது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கனடாவுக்குள்ள மறுபடியும் வாரத்துக்கு இன்னும் பல நாடுகளுக்கு அவங்க போறதுக்கான டிராவல் பேனையும் விதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கனடிய அரசாங்கம் மிக மிக எச்சரிக்குது இவங்க எல்லாரையும். அதாவது ஃபேக்கான எல்எம்ஐஏ வழங்குறவங்களும் சரி, அந்த எல்எம்ஐஏ வாங்குறவங்களும் சரி, மிகப்பெரிய சிக்கலுக்குள்ள போவாங்க அப்படின்னு சொல்லி கனடிய அரசாங்கம் சொல்றாங்க. இதுல இன்னும் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இதை தீவிரமாக கண்காணிக்க போகிறோம். இந்த எல்எம்ஐஏ சம்பந்தமான புதிய பார்கோட்களை நாங்க வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு கியூஆர் கோட் மாதிரியான ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தி சரியான ஒரு பொறிமுறைக்கு கீழே இந்த எல்எம்ஐஏ கொண்டு வர போறோம். விசிட் விசாவில் வந்து எல்எம்ஐஏ வாங்கிட்டு ஜாபுக்கு மாறுற மாதிரியான போலியான முகவர்கள் போலியான விதமாக செயற்படுறதால இப்போ கனடாவில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கையும் கனடாவில் இருக்கு. இந்த முறைமை இப்போ கனடாவில் இருக்கிறவங்களுக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னா, எல்எம்ஐஏ ப்ராசஸிங் டைம் வந்து இன்னும் அதிகரிக்க போகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கூட எல்எம்ஐஏக்கு அப்ளை பண்ண பலரும் நான்கைந்து மாதங்களாக இன்னும் எல்எம்ஐஏ கிடைக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து பரவலாக கனடாவில் இருக்கு. அதையும் தாண்டி இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் வரையில ப்ராசஸிங் டைம் போகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. சரியானவங்களுக்கு உண்மையான போலி அல்லாத எல்எம்ஐஏக்களை விநியோகிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ப்ராசஸிங் டைமை கனடா இன்க்ரீஸ் பண்ண போறது அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே இப்போ எல்எம்ஐஏக்காக காத்திருப்பவங்களுக்கு ஒரு பெரிய பேரிடியாக இருக்கும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனாலும் கூட இதன் மூலமாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகும். போலியான எல்எம்ஐஏக்கள் இல்லை அப்படின்னும் போது தகுதியானவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ நீங்க எல்எம்ஐஏ அப்ளை பண்றதுக்கு வெயிட் பண்றீங்க, இல்லை உங்க கம்பெனி எல்எம்ஐஏ ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா இப்போவே நீங்க எல்எம்ஐஏக்கு அப்ளை பண்ணி இல்லை அந்த ப்ராசஸை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே இந்த எல்எம்ஐஏ கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியான பிஜிடபிள்யூபி, எல்எம்ஐஏ, அதே நேரம் டிஆர்ல இருந்து பிஆருக்கான அப்டேட் என்ற மூன்று அப்டேட்களை கனடியன் இமிகிரேஷன் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த மூன்று அப்டேட்டும் கனடாவுக்குள்ள இருக்கிறவங்களை கனடாவுக்குள்ளேயே ரிட்டைன் பண்றதுக்கான முக்கியமான நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல கனடாவுக்கு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற ஸ்கில் ஷார்டேஜ், இந்த ஒர்க் ஃபோர்ஸ் ஷார்டேஜை கனடா மிக தீவிரமாக ஆலோசிச்சு வருது. இது மிகப்பெரிய ஒரு தலையடியாக எதிர்காலத்துல வரலாம் அப்படின்றதுக்காக இப்போ கனடாவில் இருக்கிற இந்த ஸ்கில்ஸ், இந்த தலைகளை கனடாவுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கான முக்கியமான தீர்மானங்களை இப்போ கனடா எடுத்துட்டு இருக்கு. ஸோ ஸ்டூடெண்டாக இல்லை எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில நீங்க வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அதே நேரம் இப்போதைக்கு அவைலபிளா இருக்கிற, இனி வரும் காலங்களில் அவைலபிள் இல்லாம ஆக போகிற இந்த ஃபாரின் ஒர்க் பெர்மிட் மூலமாகவாவது நீங்க கனடாவுக்கு உள்ள போவீங்களா இருந்தா அங்கேயே இருக்கக்கூடிய பல வாய்ப்புகளை வந்து கனடா இப்போ ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. சட்டவிரோதமான மைக்ரன்ஸை கண்ட்ரோல் பண்ற அதே நேரத்துல சட்டபூர்வமாக உள்ள வந்த திறமையானவர்களுக்கு கனடா எப்போதும் துணையாக நிற்கும் அப்படின்னு சொல்லி மார்க் மில்லர் அண்மையில கனடிய ஊடகத்துக்கு ஒரு செவ்வி வழங்கும் போது அந்த பேட்டியில கூட சொல்லியிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இனி வரும் காலங்களில் கனடாவில் எப்படியான மாற்றங்கள் கொண்டு வர போறாங்க, இல்லை யூகேல எந்த மாதிரியான மாற்றங்களை அவங்க கொண்டு வர போறாங்க, இது எப்படி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கும் உதவிகள் செய்ய போகுது அப்படின்ற அப்டேட்கள் வரும்போது அந்த அப்டேட்களை இந்த சேனல் நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.